அம்மா, என்ன காலையிலே கிளம்பி நிக்கிறீங்க?
கிளம்பிட்டு இருக்கேன், இந்த வெளியே போறேன் நான். அம்மா எதுவுமே வாங்கல, என்ன செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
அப்ப லஞ்சுக்கு எனக்கு என்ன?
அம்மா நேற்று கீரை பொரியல் பண்ணல, கீரை தண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். அதை வச்சு உனக்கு புதுசாக ஒரு ரெசிபி செஞ்சு தரேன், சாப்பிடு.
ஓகே.
50 கிராம் காராமணி ஊற வச்சுக்கிறணும் தண்ணி ஊற்றி. கீரை தண்டை வேஸ்ட் பண்ணாமல் சூப்பரான ஒரு பொரியல் செய்யலாம். முத்தலாக இருக்கிற தண்டெல்லாம் எடுத்துட்டு பிஞ்சாக இருக்கிற தண்டை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறணும். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுந்த பருப்பு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை நல்லா வதக்கிக்கிடலாம். இடித்த 10 பல் பூண்டு, 2 தக்காளி, ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் வெறுமிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள். எல்லாத்தையும் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். பொடியாக நறுக்குன்னு கீரை தண்டை சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கீரை தண்டு வேகிற அளவுக்கு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாம். இப்போ காராமணி அதோட சேர்த்துடலாம். வேக வச்ச காராமணி நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், கொத்தமல்லி போட்டாச்சு. நம்முடைய கீரைத்தண்டு காராமணி பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அம்மாவும் சாப்பிட்டுட்டு கிளம்பிடுறேன்.
டேஸ்ட் எப்படி இருக்கு?
வாய்ப்புல போட்டவுடனே அட்டகாசமாக இருக்கு.
நம்ம எதுவுமே இல்லைன்னா இந்த மாதிரி செம்மையா செய்யலாம்ல, சூப்பரா இருக்கு.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, செம்மையா இருக்குது. கண்டிப்பா நல்லா இருக்கும். நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க செஞ்சு பார்த்துட்டு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்
பாய்.